அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நான் உங்களிலே கொண்டு வருகிறேன். பாருங்க, நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலும், பிற்போக்காய் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையின் மத்தியிலும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது அங்கே நாம் அவருடைய ஆசீர்வாதத்தை காண முடியும். தேவன் இப்படியும் கிரியை செய்வாரா என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும், அனுபவிக்க முடியும். தேவன் எவ்வளவு வல்லமை உள்ளவர் என்பதை பார்த்து அனுபவிக்க முடியும். பாருங்க, லூக்கா ஐந்துல அஞ்சுல இருந்து ஏழாம் வசனம் வரைக்கும் நான் படிக்கிறேன். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார். அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அப்பொழுது மற்ற படகிலிருந்து கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். வலை கிழிந்து போகத்தக்கதாக மீன்களை பிடித்தார்கள். இரண்டு படகு அமிழ்ந்து போகத்தக்கதாக நிரப்பினார்கள். அவன் இப்ப இயேசு என்ன பண்றாரு, பிரசங்கம் பண்ணிட்டு ஆழத்துல தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள்னு சொல்றார். அப்ப இயேசுவோட ஃபெய்த் லெவலுக்கு நம்ம போனோம் பாருங்க. அவன் ரா முழுவதும் பிரயாசப்பட்டிருக்கான், ஒன்றும் ஆகப்படல. அவன் பாருங்க, ஒரு மீனவன், அவனுக்கு வந்து அவன் சரி எக்ஸ்பீரியன்ஸ் கை, இந்த ஃபீல்டுல அவன் தான் கிங்கு. ஆனா நைட்டு ஃபுல் அவன் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒன்றும் ஆகப்படல. சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான் இருக்கு பாருங்க. எல்லாம் நமக்கு தெரிஞ்சது, ஆனா நமக்கு செய்யல, அது வாய்க்க மாட்டேங்குது, அது கிளிக் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்றோம்ல. ஆனா இயேசு பாருங்க, அவருடைய பார்வை, வலைகளை போடுங்கள். எப்ப போடுங்க? காலை நேரத்துல, அவுட் ஆஃப் சீசன்ல அவர் சொல்றாரு. இப்ப இது செஞ்சா நல்லாவே இருக்காது. ஆனா இயேசு சொல்றாரு, ஆழத்துல தள்ளி. எனவே பேதுரு பாருங்க, அவர் ஒரு போதகர். ஐயரே, அவர் சொல்றார், போதகரே, நான் ரா முழுதும் பிரயாசப்பட்டேன், ஒண்ணு கூட கிடைக்கல, ஆனா உங்களுடைய வார்த்தையின்படி. அதுதான் அந்த கீழ்ப்படிதல். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய அனுபவங்கள் சில பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கலாம், சில நபர்கள் நமக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்று வந்து வரும் பொழுது அந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் செலுத்த வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வரும் பொழுது அந்த வார்த்தையை நம்ம அப்படியே நம்பி, நம்புவதற்கு ஏதுவில்லாது இருந்தாலும் அதை அப்படியே நம்பிக்கையோடு விசுவாசித்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது தேவ நன்மை அபரிவிதமாய் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். இவன் அப்படித்தான் வார்த்தையின்படியே போடுகிறேன்னு சொல்லிட்டு வலையை தான் போடுறான். அவன் வலையை தான் போடுறான்.
இவனுடைய நம்பிக்கை என்ன? சரி, இயேசு சொல்றாரு போவோம், அவரை மட்டும் கொண்டு போவோம், ஏன் நம்ம அடுத்த படவுல எதுவும் கூட்டிட்டு போயிட்டு அப்படின்ட்டு அவன் படவை மட்டும் தள்ளிட்டு போனான். அப்ப அங்க போய் பார்த்தீங்கன்னா மிகுதியான மீன்கள், வலை கிழிந்து போகத்தக்க மீன்கள். அவன் நம்ப முடியாத நன்மையை இன்று நீங்க அனுபவிக்க போறீங்க, நீங்க கீழ்ப்படிவீங்கன்னா. ஆமென். எனவே கர்த்தருடைய வார்த்தை, ஒருவேளை ஆண்டவர் மட்டும் இதை செய் அப்படின்னு சொல்றாரு, ரொம்ப உந்திக்கிட்டே இருக்கிறாருன்னா நீங்க அதை அப்படியே செய்யுங்க. கர்த்தர் பெரிய ஆசீர்வாதம் தருவார். வலை கிழிந்து போகத்தக்க அப்படின்னா இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். ஆமென். அடுத்து இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக, இவனும் நிரம்பி இவன் ஃப்ரெண்டோட படகும் நிரம்புது. அவன் அமிழ மூங்குற மாதிரி. அவன் அப்ப கர்த்தர் உங்களை எப்படி வைக்க போறாரு பாருங்க. நீங்க ஒரு கீழ்ப்படிதல் தான், ஆண்டவரே உங்க வார்த்தைப்படி நான் செய்யறேன், அதை சொன்னா போதும், அதன்படி செய்தா போதும். அதுக்கு அவரு அவரே உதவி செய்கிறார். அவருடைய ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய நமக்கு உதவி செய்கிறார். அவ்வளவு நல்ல தேவன். ஆமென். எனவே நான் சொல்றேன், கர்த்தர் உங்களோடு பேசுவாருன்னா, பேசிட்டு இருப்பாருன்னா, அல்லது உங்கள்கிட்ட ஒரு காரியத்தை சொல்லியிருப்பாருன்னா, நீங்க ரொம்ப தாமதிக்க வேணாம். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. கீழ்ப்படிந்து பாருங்க, பெரிய ஆசீர்வாதத்தை அனுபவிப்பீர்கள். நம்ப முடியாத ஆசீர்வாதம், உங்களால கையாள முடியாத அளவுக்கு அந்த ஆசீர்வாதம் மிகுதியா இருக்கும். தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் மூலமாய் பிறரையும் ஆசீர்வதிப்பார். தேவன் நல்லவர். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், பெரிய நன்மைகளை அனுபவியுங்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.